Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் STAR INSTITUTE ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் STAR INSTITUTE. சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்பிதழ்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் STAR INSTITUTE. A one முதல் B two வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். சுவிஸ் அரசாங்க பேச்சாளர் மலையேறும் நிகழ்வில் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் பேச்சாளர் அன்ட்ரோ சிமோனாசி மலையேறும் நிகழ்வில் பங்கேற்றிருந்த போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஐந்து வயதான சிமோனாசி இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசாங்க பேச்சாளராக கடமையாற்றி வந்துள்ளார். எந்த இடத்தில் விபத்து இடம்பெற்றது என்பது பற்றிய விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. சிமோனாசிக்கு பதிலாக நியமிக்கப்பட உள்ள அதிகாரி யார் என்பது பற்றியும் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. சிமோனாசியின் மறைவுக்கு நாட்டின் பல்வேறு தரப்பினரும் இரங்கல் செய்திகளை வெளியிட்டு வருகின்றனர். சுவிஸ் விஞ்ஞானிகள் புதிய கண்டுபிடிப்பு ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். மது அருந்துவதால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை தவிர்க்கக்கூடிய புதிய ஜெல் ஒன்றினை சுவிட்சர்லாந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மது அருந்துவதால் உடலுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை வரையறுக்கக்கூடிய வகையிலான ஒரு ஜெல் வகையொன்று இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மத்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஆய்வாளர்களினால் குறிப்பிட்ட புதிய வகை ஜெல் உருவாக்கப்பட்டுள்ளது. அருந்தும் மதுவானது உடலில் இரத்தத்தில் கலப்பதற்கு முன்னதாக ஆல்கோஹோலை துகள்களாக உடைக்கும் செயல்முறையை செய்வதாக சொல்லப்படுகிறது. நேச்சர் நானோ டெக்னாலஜி என்ற சஞ்சிகையில் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த ஜெல் வகை எலிகளுக்கு கொடுக்கப்பட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் எலிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆல்கஹோலினால் உடலுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த ஜெல் உடலில் தொழிற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தப்படவுள்ளது. செயற்கை நுண்ணறிவு துறையில் ஏற்பட்டுள்ள அபரீத வளர்ச்சி குறித்து இப்பேச்சுவார்த்தை நடத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் சீனா அரசாங்க தரப்புகளுக்கிடையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் எனவும் இரு நாடுகளுக்கும் இடையில் செயற்கை நுண்ணறிவு குறித்து ஒத்துழைப்பினை ஏற்படுத்துவது குறித்தும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சி தொடர்பிலான தகவல் பரிமாற்றமாக இந்த கூட்டம் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. சீன அரசாங்கம் சிவிலியன் மற்றும் இராணுவ விவகாரங்களில் செயற்கை நுண்ணறிவினை பயன்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் தற்பொழுது ஒரு வகை காய்ச்சல் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருவகால காலநிலை மாற்றத்துடன் சுவிட்சர்லாந்தில் ஒவ்வாமை காய்ச்சலினால் பாதிக்கப்படும் மக்களின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளது. நூறாண்டுக்கு முன்னதாக இந்த வகை காய்ச்சல் பற்றி மக்கள் அறிந்திருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தற்பொழுது இருபது சதவீதமானவர்கள் இந்த பருவமாற்ற காய்ச்சல் தொற்றுக்கு இலக்காகின்றனர். சில தாவரங்களிலிருந்து மனிதனுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய மகரந்த துகள் வெளியிடப்படுவதாகவும் இதனால் மக்கள் நோய்வாய்ப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் மாகாணத்தில் ஈழநாதம் சுரேன் கார்த்திகேசுவின் போரின் சாட்சியம் நூல் அறிமுக விழா இடம்பெற்றது. இவ்விழாவின் பொதுச்சுடரினை மாநில செயற்பாட்டாளர் கிருபாகரன் ஏற்றி வைக்க வரவேற்புரையினை அன்பரசன் நிகழ்த்தியிருந்தார். தொடர்ந்து இளம் பாடகர்களின் முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த பாடல்கள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இளைய தலைமுறையினர் மண்டபத்தினூடாக போரின் சாட்சியம் நூலை அரங்குக்கு எடுத்து வந்திருந்தனர். முதற் பிரதியினை சுவிஸ் தமிழ் கல்வி சேவையின் பணிப்பாளர் திரு பார்த்தீபன் கந்தசாமி வெளியிட்டு வைக்க ஊடகவியலாளர் சத்தியமூர்த்தி அவர்களின் துணைவியார் திருமதி நந்தினி சத்தியமூர்த்தி பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாணவிகளின் முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த எழுச்சி நடனங்களும் இந்திரன் குழுவினரின் மங்களவாத்தியத்திலான தாயக இசையும் இடம்பெற்றது. மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் குறிப்பிட்ட நூல் வெளியீட்டு விழா இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டோன் கிராபுண்டனில் ஒரு வாரமாக காணாமல் போயிருந்த ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த ஆறாம் தேதி முதல் காணாமல் போனதாக கருதப்பட்ட எண்பது வயதான மூதாட்டி ஒருவரே இவ்வாறு இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் சடலம் நேற்று திங்கட்கிழமை கூர் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இளைஞர் ஒருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் காட்டுப்பகுதியில் குறித்த மூதாட்டியின் சடலம் கிடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த உயிரிழப்பு எப்படி இடம்பெற்றது என்பது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இன்று செவ்வாய்க்கிழமை காலை கண்டோன் சுவைஸ் லாகனில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவர் விபத்து ஏற்பட்டு பலியாகியுள்ளார். குறித்த சம்பவம் காலை பதினோரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் நாற்பத்தி ஒரு வயதுடைய ஒருவர் கான்கிரீட் சுவர் இடிந்து விழுந்து அதன் அடியில் சிக்கிக் கொண்டுள்ளார். இதனால் படுகாயமடைந்த நபர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அங்கு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த நபரை இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கும் முயற்சியில் லாகன் தீயணைப்புத்துறை மற்றும் ஃபஃபிகோன் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் அவசரகால சேவைகளினால் ஆரம்ப சிகிச்சைக்கு ஆரம்ப சிகிச்சை அளிக்கப்பட்டு ஹெலிகாப்டர் மூலம் குறித்த நபர் கண்டோனுக்கு வெளியே உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்த நிலையில் அங்கு உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்துக்கான சரியான காரணம் ஆராயப்பட்டு வருகின்றது. சுவைஸ் கண்டோனல் போலீசார் சுவைஸ் கண்டோனல் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து தொழில்துறை விபத்துக்கான காரணத்தினை விசாரிக்க ஆரம்பித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் செய்திகளை தினமும் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.